வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு புதிய ஜோதிட தகவலாக நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் யாருக்கு என்னென்ன பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணல, யார் யாரு என்னென்ன பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருப்பாங்க, அதாவது எந்தெந்த ராசிகள் எந்தெந்த பேங்க்ல அக்கௌண்ட் வரும், எந்தெந்த கிரக இணைவுகளுக்கு என்னென்ன பேங்க் அக்கௌண்ட் வரும், அதே மாதிரி எந்த பேங்க்ல பிரச்சனை வரும், எந்த பேங்க் நிதி நிலைமையை மேலோங்க வைக்கும், அதாவது உயர்வை தரும். அதே மாதிரி இந்த இஎம்ஐ கிரெடிட் கார்டெல்லாம் யார் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க, அந்த இஎம்ஐல யார் எந்த ஜாதகங்களுக்கு எந்த கிரக இணைவுகளுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ இப்போ இந்த பதிவுல நாம போகலாம். பொதுவா காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடம் தான் தனம், அதாவது சுக்கிரன் வீடு, ரிஷப வீடு தான் பேங்க் வீடுன்னு சொல்லக்கூடியது. அதே இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் மிதுன வீடு, புதன் தான் வந்து கணக்கன். அதாவது ஒரு பேங்கினுடைய நிதி நிலைமை நல்லா இருக்குன்னா அதுல கணக்கு வழக்குகள் சரியாக இருக்க வேண்டும். அப்ப அந்த கணக்கு வழக்குக்கூடிய கிரகம் புதன். அப்போ இந்த நிதி நிலைமைக்கு வந்து மெயினா பேங்குகளுக்கு எந்த கிரகங்கள் எல்லாம் முக்கியமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சூரியன், குரு, சந்திரன், ராகு, சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த கிரகங்கள் எல்லாம் பேங்க் நிதி நிலைமைக்கு ரொம்ப முக்கியம். அப்போ எந்தெந்த கிரக இணைவுகளுக்கு என்னென்ன பேங்க் வரும்னு பார்க்கலாம். அப்போ இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், புதன் சேர்க்கை பார்வை இந்த மாதிரி ஒரு கிரக இணைவுக்கு Bank of India, Karur Vysya Bank, Canara Bank, இதே கிரகங்கள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனமாக இருந்தால் அந்த அதிபதிகளுடைய சேர்க்கை இருந்தால் அங்க Vijaya Bank, City Union Bank இந்த கனெக்ஷன்ல வரும். அதாவது செவ்வாய், சுக்கிரன், புதன் சேர்க்கை கனெக்ஷன்ல இந்த Bank of India, Karur Vysya Bank, Canara Bank இதே இணைவுல இந்த Vijaya Bank, City Union Bank வரும். அப்போ நீங்க இந்த மாதிரி இணைவுகள் இருக்கும்போது இந்த மாதிரி இணைவுகள் இருக்கும். அப்போ இந்த சேர்க்கையிலே பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதியும் இதே சேர்க்கை பார்வை தொடர்பு கொண்டால் லக்னத்தை பார்க்கப்பட்டால் அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க State Bank, Indian Bank, Indian Overseas Bank, Karur Vysya Bank, இதே இணைவுல செவ்வாய், சுக்கிரன், புதன் லக்னத்திற்கு தொடர்பு கொண்டால் Bank of India, Tamil Nadu Mercantile Bank, புதன் சுக்கிரன் மகர ராசிக்கு தொடர்பு பெற்றார், அதாவது புதன் சுக்கிரன் மகர ராசிக்கு தொடர்பு பெற்றால் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஐடிபிஐ பேங்க் வரும். அதே புதன் சுக்கிரன் ஆறாம் பாவத்துக்கு இடத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதே IDBI Bank, UCO Bank, Central Bank, கூட்டுறவு சொசைட்டி பேங்க், இதே புதன் சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டால் சிண்டிகேட் பேங்க், எட்டாம் இடமும் ஆறாம் இடமும் தொடர்பு கொண்டு அதே சுக்கிரன் புதன் செவ்வாய் ஏதாவது கிரகங்க பாவகத்துல இருந்தா இந்த 8 6 பாவகத்தில் பாத்தீங்கன்னா அங்க பேங்க் வரும். அதே இரண்டாம் அதிபதி தொடர்பு பேங்க், பேங்க் வரும். அதாவது இரண்டாம் தொடர்பு புதன் சுக்கிரனோட இருந்து பெற்று இருந்தால் தனலட்சுமி பேங்க், லட்சுமி விலாஸ் பேங்க் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல சுக்கிரன் செவ்வாய் ரிஷப ராசியிலோ விருச்சிக ராசிக்கோ சம்பந்தப்பட்டு அங்க 1ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியிலும் சம்பந்தப்பட்டால் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோடாக் மகேந்திரா பேங்கும், அதே இடத்துல ராகுவுடைய பார்வை ராகுடைய சேர்க்கையா இருந்ததுன்னா ஆந்திரா பேங்க் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ செவ்வாய் புதன் இணைவு பாத்தீங்கன்னா கனரா பேங்க்னு சொல்லலாம். கனரக வாகனத்துக்கு பேங்க்ல நம்ம லோன் போட்டு எடுப்போம்னு சொல்லலாம். அப்போ மீண்டும் பாத்தீங்கன்னா HDFC bank, IDFC bank வந்து செவ்வாய் புதன் இணைவுக்கு வரும். அதே இடத்துல சனி பலமா இருந்து செவ்வாய் புதன் பார்வை பெற்றா ICICI bank வரும். அதே நேரத்துல புதன் சனி சந்திரன் 3, 7, 8ஆம் அதிபதிகளுடன் தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 9, 10ஆம் அதிபதியுடன் 3ஆம் அதிபதி தொடர்பும் இந்த இணைவு பார்வை பலமும் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிகளுடைய கணக்கு வழக்குகள் வரும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிகளின் கணக்கு வழக்கு. அப்போ அதே போல 3, 7, 8, 9, 10 இந்த அதிபதிகள் கிரகங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பேங்க் அக்கௌண்ட் வரும். அப்போ இதே இடத்துல பெடரல் பேங்க், இண்டஸ்இண்ட் பேங்க்கும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி 7ஆம் அதிபதி குரு சேர்க்கை பார்வை, சந்திரன் செவ்வாய் பார்வை சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கி. இதே இணைவில் சூரியன் வலுவா இருந்தா அங்க Bharat State Bank, SBI, Pallavan bank, Axis bank இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதாவது சூரியன் பலமா இருந்து இவர்களுடைய பார்வை செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் பார்வை இருந்ததுன்னா அந்த இடத்துல ஸ்டேட் பேங்குடைய பார்வை கண்டிப்பா இருக்கும், ஸ்டேட் பேங்க் இருக்கும். அப்போ அதே மாதிரி அங்க ஆக்சிஸ் பேங்க் சொல்லக்கூடிய பேங்க்கும் அங்க வரும். அப்ப ராகு கேது செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருந்து 3, 8ஆம் அதிபதிகள் தொடர்பு பெற்று பார்த்தாலும் அங்க Catholic Syrian bank, Andhra bank வரக்கூடிய வாய்ப்பு. அதாவது ராகு கேது செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருந்து 3, 8ஆம் அதிபதி தொடர்பு பெற்று பார்த்தாலும் அங்கே Catholic Syrian bank, Andhra bank account வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மைக்ரோ பைனான்ஸ் சொல்லக்கூடிய பைனான்ஸ்ல கிரெடிட் கார்டு கடன் எந்த பாவத்துக்கு அதிகமா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியும் சேர்ந்த பாவகத்துக்கோ அவர்கள் பார்வை பார்க்கும் பாவகத்துக்கோ தொடர்பு இருந்தாலும் அங்க 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சேர்க்கை இருந்தாலும் பரிவர்த்தனை இருந்தாலும் அதே ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், கன்னி, தனுசு, விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த வீட்டின் அதிபதிகள் எந்த வீட்டில் சேர்ந்து மறைந்து 6ஆம் பாவ தொடர்பு பெறும் பொழுது Shriram finance, Bajaj finance, Mahindra finance, Cholamandalam finance, finance, ஆன்லைன் கடன் வாங்கும் அமைப்பு அதிகமா இருக்கும். இப்ப நான் சொன்ன அந்த ராசிகளுக்கும் அந்த கிரக இணைவுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மைக்ரோ பைனான்ஸ் உடைய தொடர்பு வரும். அதே மாதிரி உங்களுக்கு லக்னத்தில் சூரியன் செவ்வாய் இணைவோ, சூரியன் பலமா இருந்து குருவுடைய பார்வை இருந்தாலும் அங்க எஸ்பிஐ பேங்க் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். சூரியன் செவ்வாய் புதன் இணைவு Bank of India, Bank of Baroda. சூரியன் பலமாக இருந்து ராகு கேது இணைவு இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது சூரியன் பலமாக இருந்து ராகு கேது இணைவு வந்தால் அங்க பாத்தீங்கன்னா எஸ்பிஐ அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல பிரச்சனை வரும், கணக்கு வழக்குல பிரச்சனை வரும். அங்க கொடுக்கக்கூடிய செக் லீவ்ல நமக்கு பெனால்டி அடிக்க வேண்டியது, செக் பவுன்ஸ் ஆகும், இஎம்ஐல பிரச்சனை வரும், வீடு வாகன கடன் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை. அதான் என்ன அமைப்புன்னு பாத்தீங்கன்னா சூரியன் பலமாக இருந்து ராகு கேது இணைவு 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தொடர்பு வந்தா அந்த பிரச்சனை. புதன் சனி சூரியன் பலமாக இருந்து பாவத்தில் இந்த பார்வையில் இருக்கும் அதே பாவகத்துல பகவான் நின்று அந்த கிரகங்களை பார்த்தாலும் உங்களுக்கு ஐசிஐசிஐ வரவு செலவுல பிரச்சனை வரும். அதாவது ஐசிஐசிஐ பேங்க் வரவு செலவுல பிரச்சனை வரும். அதே இடத்துல சனி செவ்வாய் புதன் குரு சேர்க்கை பார்வை இருந்து அதே 6 8 இடமாக வந்தா HDFC பிரச்சனை வரும். பொதுவாக இந்த காம்பினேஷன் எல்லாம் இந்த பேங்க்ல ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் ஏழில் லக்னத்தில் புதன் பார்வை பெற்று 4ஆம் அதிபதி தொடர்பு பெற்றிருந்தா லட்சுமி விலாஸ் பேங்க்னு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் அங்க லட்சுமி பெயர்ல பேங்க் என்னென்ன இருக்கோ, மைக்ரோ பைனான்ஸ் இருக்கோ அதெல்லாம் அவங்களுடைய அமைப்புல வரும். எந்த சுக்கிரன் ஏழுல இருந்து லக்னத்தில் புதன் பார்வை பெற்று 4ஆம் அதிபதியின் தொடர்பு பெற்றிருந்தார் லட்சுமி விலாஸ் பேங்க். சந்திரன் சேர்க்கை இருந்தா லட்சுமிங்கிற பேங்க், தனலட்சுமி, விஜயா பேங்க் இதெல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி செவ்வாய் ராகு பார்வை பெற்று லக்னாதிபதி பலமாக இருந்தார், செவ்வாய் ராகு பார்வை பெற்று லக்னாதிபதி பலமாக இருந்தால் அங்க South Indian bank, Union bank இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கு 1ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி தொடர்போ இல்ல 11ஆம் பாவத்துக்கு தொடர்போ இல்ல 2ஆம் பாவத்துக்கு தொடர்போ இருந்து உங்களுக்கு என்னென்ன பேங்குகள் வரும்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் South Indian bank, Pallavan bank, Muthoot bank, Manappuram bank, இப்ப புதிதாக வரக்கூடிய பந்தன் பேங்க், இதெல்லாமே அந்த இணைவெல்லாம் வரும். அப்போ பொதுவா ஒவ்வொரு கிரகங்களும் கிரக இணைவுகளும் தான் நமக்கு ஒவ்வொரு பேங்கை நியமிச்சு கொடுக்குது. அந்த இடத்துல நம்ம நிதி நிலைமையை உயர்த்துறதும் தாழ்த்துவதும் கிரகங்களுடைய இணைவு தான். அப்போ நமக்கு என்ன பேங்க் வரும் அப்படிங்கிறத எப்படி நமக்கு தீர்மானிக்கணும் அப்படிங்கறத நம்ம ஜாதக பிரகாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு எந்தெந்த நேரத்துல ஒரு பேங்க் அக்கவுண்ட் தொடங்குவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் அதிபதியுடைய தசா புத்தி நடக்கும் பொழுதோ, ஏழாம் அதிபதியுடைய தசா புத்தி நடக்கும் பொழுதோ, எட்டாம் அதிபதியுடைய தசா புத்தி நடக்கும் பொழுதோ, 11ஆம் அதிபதியுடைய தசா புத்தி நடக்கும் போதுதான் நாம ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்குறது, பேங்க் அக்கௌண்ட்ல பணம் போடுறது, அதுல தோல்வி அடைகிறது, வெற்றி அடைகிறதும், அதனால பிரச்சனை வர்றது எல்லாமே. அப்போ ஒவ்வொரு இல்லையா அந்த அந்தரத்துல நம்ம போய் சேர்ப்போம். அந்த ரெண்டாம் அதிபதியுடைய அந்தரம் நடக்கும் பொழுதோ, எட்டாம் அதிபதியுடைய அந்தரம் நடக்கும் பொழுதோ, ஏழாம் அதிபதி அந்தரம் நடக்கும் பொழுதோ, 11ஆம் அதிபதி அந்தரம் நடக்கும் பொழுதுதான் நம்ம இந்த சேமிப்பு, பணம் பட்டுவாடா டெபாசிட் பண்றது, தொடங்குறதுதான் நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரிதான் நமக்கு கிரகங்கள். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நாம தொடங்குறப்போ நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அதுல சம்மந்தப்படுவாங்க. அப்படி சம்மந்தப்படுறப்போ ஒவ்வொரு இந்த குடும்ப உறுப்பினர்களுடைய அமைப்புல கூட நமக்கு அந்த பேங்க்ல லாப நஷ்டங்கள் வரும். அந்த லாப நஷ்டங்கள் எல்லாம் நம்ம ஜாக்கிரதையா பார்த்து செஞ்சா மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். அதாவது அந்த முன்னுக்கு வர்றது நமக்கு நல்ல பேங்க்னு ஒரு உணர்வு வர்றது எந்த பேங்க்ல வரும்னா, எந்த பேங்க்ல நம்ம டெபாசிட் பண்ணிட்டே இருக்கிறோமோ அந்த பேங்க் நமக்கு நல்ல பேங்க். எந்த பேங்க்ல நம்ம வரவு செலவுல உயர்வு தெரியுது, ஒரு தொழில முன்னேற்றம் தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா, அந்த பேங்க் நல்ல பேங்க். அப்ப அந்த பேங்க்ல எந்த மாதிரி காலங்கள்ல பணம் போடலாம், முன்னுக்கு வர முடியுங்கிறதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதக பிரகாரம் பார்த்து தெரிஞ்சு, ஒரு உங்க பக்கத்தால இருக்கிற ஜோதிடர் இந்த அளவுக்கு நிறைய பார்த்து சொல்லக்கூடியவரா இருந்தா அவர்கிட்ட போய் கேட்டுக்கலாம். இல்லையா சொல்லக்கூடிய ஜோதிடர்கிட்டயே கனெக்டிவிட்டி வச்சுட்டு அவர்கிட்ட பாத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இன்னும் நிறைய அறிஞ்ச ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அறிந்த ஜோதிடர்கள், அவர்கிட்ட எல்லாம் தொடர்பு கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா உங்க நிதி நிலைமைய உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் வைக்கணும். அப்பதான் அது முன்னுக்கு வர முடியும். அப்போ உங்களுடைய ஒவ்வொரு தொடர்பும் இந்த நிதி நிலைமை இருக்க ஒவ்வொரு பேங்க் தொடர்பும் பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல உங்க குடும்ப உறுப்பினர் மூலியமா, தொழில் மூலியமா, உங்களுடைய வண்டி வாகனங்கள் மூலியமா தான் அமையும். அப்ப அதெல்லாம் எந்த மாதிரி அமைச்சிருக்குன்னு உங்க ஜாதக பிரகாரம் அமைச்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வரும், நிதி நிலைமையில முன்னேற்றம் வரும். பேங்கு, இஎம்ஐ இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கடன் வாங்கியிருந்தா அதை அடைக்கிறதுக்கு உண்டான நல்ல நல்ல வருமானங்கள் வரும், சேமிப்பு கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.